தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஜூலை மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 8 மணி அளவில் அந்த வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டில் பரவலாக மழை இல்லைனாலும் குறிப்பிட்ட சில மண்டலங்களில் மழை பெஞ்சிட்ருக்கு. குறிப்பாக நேற்று புதுக்கோட்டை, சிவகங்கை, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, இதே போல் வந்து பார்த்திங்கன்னா மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை பெஞ்சுது. இது எதனால் பெஞ்சுது, இன்னும் எத்தனை நாட்களுக்கு மழை இருக்குது, வரக்கூடிய நாட்களில் எங்கெங்கே மழை பெய்ய போகுது அப்படிங்கிற ஒரு விரிவான தகவல் நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை அந்தளவுக்கு தீவிரம் இல்லை. தீவிரம் இல்லைனாலும் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பருவக்காற்றுடைய வேகம் காணப்படுறதுனால தான் தமிழ்நாட்டுக்கு வெப்பச்சலன மழை பரவலாக கிடைக்கல. இருந்தாலும் ஆங்காங்கே காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழகத்துடைய கிழக்கு தொடர்ச்சி மலைகளான நம்ம கிருஷ்ணகிரி, வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் நம்ம திருப்பதி மலைப்பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் அந்த மலைப்பகுதிகளுடைய அந்த ஒரு நிழல் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென்மேற்கு பருவமழை அந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தீவிரம் இருந்தாலும் அந்த காற்று முறிவுகள் மற்றும் அந்த சலனங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான நிலையில் இருக்குது. இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதர பகுதிகள், நம்ம சேலமாக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்மேற்கு பருவமழையுடைய தாக்கம் இருக்கக்கூடிய மாவட்டங்களான நம்ம திருச்சி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், கடலூர், அதே போல் தஞ்சாவூர், இந்த இடைப்பட்ட பகுதிகளான திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் பெருசாக மழை கிடைக்கல. ஏன்னா அந்த ஒரு இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்றுடைய தீவிரம் இருக்குது. இந்த கிழக்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மட்டும்தான் பருவமழையுடைய தீவிரம் குறைவாக இருக்குது. அதே போல் நம்ம கீழே எடுத்துக்கணும்னா நம்ம இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலைப்பகுதிகளை, அதாவது மதுரையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் அங்கே மட்டும் மழை எப்படி பெய்யுதுன்னு பலருக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை அந்தளவுக்கு தீவிரம் இல்லை. அதாவது எந்த ஒரு தென்மேற்கு பருவமழை தீவிரமானது மங்களூரு, கோழிக்கோடு வரைக்கும் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மழையோட தீவிரம் இருக்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு மழை தீவிரம் இல்லாத காரணத்தினால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வலு குறைந்த தென்மேற்கு பருவக்காற்றும் அந்த ஒரு வெப்பச்சலன மழை பெய்வதற்கு சாதகமான நிலை ஏற்படுத்துது. இந்த ஒரு தென்மேற்கு பருவக்காற்றுடைய தீவிரம் இருக்கக்கூடிய இடங்களில் மழை கிடைக்கல. ஆனால் வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா சேம் பேட்டர்ன் தான் கண்டினியூ ஆக போகுது. குறிப்பாக இந்த சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் நல்ல மழை இருக்குது. இது வந்து நம்ம இந்த மாதம் முன்னாடியே சொல்லியாச்சு. இந்த மாவட்டங்கள்லாம் இந்த மாதம் இயல்பை விட கூடுதலான மழை பெய்யும் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதே போல் நம்ம கீழே நம்ம வந்து மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, அதே போல் அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களான தஞ்சாவூர் மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகள் மற்றும் வடக்கு பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது நம்ம பட்டுக்கோட்டை சரௌண்டிங்னா வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மழை கிடைக்குங்கிறத எதிர்பார்க்கிறோம். அதனால் வரக்கூடிய நாட்களில் இந்த மாவட்டங்கள்லாம் சிறப்பான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதாவது நம்ம முன்னாடியே சொல்லியாச்சு, இந்த மாதத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருந்தோம். அதில் வந்து இந்த மாதத்தில் ஜூலை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள்லாம் மழை அதிகமாக இருக்கும், இந்த மாவட்டங்கள்லாம் மழை கம்மியாக இருக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு மழை கம்மிங்கிற சொல்லக்கூடிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, அதே போல் வந்து பெரம்பலூர், அரியலூர் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்றுடைய ஊடுருவல் இருக்கிறதுனால அங்கே வந்து மழை கம்மியாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே போல் தான் இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூலை மாதத்தில் இந்த மாவட்டங்கள்லாம் பெருசாக மழை பதிவாகலைங்கிறது குறிப்பிடத்தக்கது. கண்டிப்பாக இந்த கிழக்கு தொடர்ச்சி மாவட்டங்களும் சரி, நம்ம இந்த தென் மாவட்டங்களில் முன்ன சொன்ன மாவட்டங்களையும் வரக்கூடிய நாட்களுக்கு மழை தொடரும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை இருக்கலாம், அல்லது 2 நாட்களுக்கு ஒரு நாள் மழை இருக்கலாம். இந்த ஒரு பேட்டர்னில் தான் இருக்கும். கண்டினியூஸாக மழை பெய்யுமாங்கிறது வாய்ப்புகள் குறைவு தான். இந்த ஒரு நிலை மாறணும்னா ஒரு 10 நாட்கள், இன்னும் ஒரு 10 நாட்கள் செல்லணும். 10 நாட்கள் கழித்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான மழை தமிழ்நாடு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து தயவு செஞ்சு வட மாநிலங்களுக்கு செல்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. இந்தியாவோட வட மாநில பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய தொடங்கியிருக்கு. குறிப்பாக மும்பை, கோவா உள்ளிட்ட நம்ம கொங்கன் மாநிலங்களும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹைதராபாத், பெங்களூர் மற்றும் அந்த ஒரு இடங்களையும் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை மகாராஷ்டிரா உள்ளிட்ட இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக அடைய தொடங்கியிருக்கு. ஒடிசா, ஆந்திரா, அதாவது வட ஆந்திரா பகுதியிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசாகப்பட்டினமாக இருக்கட்டும், அதே போல் அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பருவமழை தீவிரம் அடைஞ்சிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஆல்ரெடி மும்பையில் வந்து பார்த்திங்கன்னா 30 சென்டிமீட்டர் வித்தின் 24 ஹவர்ஸில் பதிவானது குறிப்பிடத்தக்கது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்களையும் வந்து மழை தீவிரமாக இருக்குங்கிறதுனால தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைஞ்சிருக்குங்கிறதுனால கண்டிப்பாக அந்த ஒரு இடங்களுக்கு செல்கிறது எதாக இருந்தாலும் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வாரத்திற்கு நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடிய வானிலை தகவல்கள். தென்மேற்கு பருவமழை தீவிரம் இருந்தாலும் நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா கனமழைக்கான வாய்ப்புகள் குறைவு. அதாவது ஒரு சாரல் மழையோ அல்லது மிதமான மழையோ இருக்கக்கூடும். கனமழைக்கான வாய்ப்புகள் குறைவு. அதுவும் இந்த காலை நேரங்களில் பெரும்பாலும் அந்த ஒரு சாரல் மழையும் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அது ஒன்றும் தெளிவாக சொல்லணும், நம்ம அந்த கோயம்புத்தூர், நீலகிரி அந்த ஒரு மாவட்டங்களில் தான் இந்த ஒரு மழையோட தாக்கம் இருக்கக்கூடும். இதுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்மளுடைய தேனி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் வெப்பச்சலன மழை இருக்குமே தவிர தென்மேற்கு பருவமழையோட தீவிரம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இந்த ஒரு வானிலை தகவல் தான் இருக்குது. வட மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கல்வராயன் மலைப்பகுதி, ஜவ்வாது மலைப்பகுதி இந்த மலையை பேஸ் பண்ணி தான் மழை இருக்க போகுது. அதுக்கு கீழே அதுக்கு இந்த நடுவில் இருக்கக்கூடிய பகுதிகளில் மத்திய மாவட்டங்களுக்கு பெருசாக மழை வாய்ப்புகள் இல்லைங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கது. இனி அடுத்து வரக்கூடிய வானிலை பதிவுகளில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மழை அப்டேட் இருந்ததுன்னா, ஒரு பரவலான மழை அப்டேட் இருந்ததுன்னா நம்ம பதிவு செய்வோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.